சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த நகையை காணும்னு சொல்லிட்டு தேடணும்னு அயலிக்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க இந்திரா ராணி. அவங்க சொல்லும்போது 4 மணி நேரம் அவகாசம். இந்த 4 மணி நேரம் அவகாசத்துக்குள்ளே நீ கண்டுபிடிச்சா சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோன்னே எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு ஜமுனா வந்து சத்தம் போட்டுட்ருக்காங்க. சித்தி, நான்லாம் அப்படி செய்யக்கூடிய ஆள் இல்லைன்னு உங்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் உங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது கண்ணாப்பிட்டான் திட்டுறாங்க நம்ம ஜமுனா பாட்டி. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ எல்லாம் அயலி மேலே சந்தேகப்படுறியே, ஏன் இதே கேள்வியை உன் டீம் கிட்ட நீ கேட்க மாட்டியா? அவங்கெல்லாம் கரெக்டாக வந்து நடந்துப்பாங்களா? முதல்ல அந்த பக்கம் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேளு, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஏதாவது வந்து யோசனை பண்ணலாம். அயலி ஒத்துமொத்த நகையும் கொடுத்தவ அவளா மற்ற நகைக்கு ஆசைப்பட போகிறா? ச்சே, உங்களெல்லாம் என்ன சொல்லியும் திருத்த முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அதையும் பார்க்கலாம், இவ கண்டுபிடிக்கிறாளா இல்லையா அப்படின்னு சொல்லி ரித்திகாவும் கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஜமுனாவிலேருந்து எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. பத்மா வந்து பேசுகிறாங்க, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது செல்லம்மாவும் தீபிகாவும் பாட்டமாகறாங்க. இவ மிகப்பெரிய அதிகாரியாச்சே, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாளோ, ஆனால் அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் அசால்ட்டாக இருக்காங்க. நம்ம சிவா இருக்கார்ல, அப்போ அயலி பக்கத்தில் நின்று மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன அயலி, இதெல்லாம் எவ்வளோ சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா? சீனியர், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சீனியர், 4 மணி நேரம் தான் அவகாசம் இருக்குது, இதை நான் எப்படி வந்து கண்டுபிடிக்க போகிறேன்னு தெரியல, யார் மேலே நான் சந்தேகப்படுறது எதுவுமே தெரியாமல் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அயலி, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டா, நீ அயலியாக இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணனா சத்தியமாக உன்னால் 4 மணி நேரம் இல்லை 40 மணி நேரம் ஆனாலும் உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அதுவே அயலியாக யோசிக்காமல் ஏடியாக யோசிச்சனா என்ன நடக்கும்? இது உன்னோட பிரச்சனை, உன் தங்கச்சியோட வாழ்க்கை பிரச்சனைன்னு நினைக்காத. ஏதோ ஒரு கல்யாணம் பொண்ணுக்கிட்ட இருந்த நகையே காணும், அந்த விஷயம் உன்கிட்ட வந்திருக்கு. ஏடியாக நின்று அதிகாரியாக நின்று யோசிச்சனா அரை மணி நேரம் கூட தாக்கு பிடிக்காது. நீ ஏடியா மாதிரி யோசிச்சாதான் எல்லாமே சரி வரும். ஆமாம் சீனியர், அதுவே நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நான் ஏடியாக இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் பாட்டமானவங்க அப்படியே வந்து செமையாக யோசிக்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த பைக்கு பக்கத்தில் ஒரு கிளிப்பு இருந்திருக்கு. அந்த கிளிப்பு யாரோடதுன்னு யோசிச்சாலே தெரிஞ்சிடும், நம்ம பழக்கப்பட்டவங்களாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் தீபிகாவோட கிளிப்புன்னு நல்லாவே தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. சரி, நான் கண்டுபிடிச்சிட்டேன் சீனியர், பாத்தியா உனக்கு 5 நொடி கூட ஆகலை, அதுதான் எங்கள் ஏடிங்கிறது. ஆமாம் சீனியர், இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்.
எப்படி இருந்தாலும் உன்னோட சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியும்னு நினைக்காத, நான் வரலை, நீ மட்டும் தனியாக போய் ஹேண்டில் பண்ணிக்க. ரொம்ப thanks senior, இவ்வளோ என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டதுக்கு. உன்னை பற்றியும் தெரியும், உன் சொந்த பந்தத்தை பற்றியும் தெரியும், பார்த்து போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு நடந்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. தீபிகா எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது அக்கா நம்மக்கிட்ட விசாரிக்கிறா, ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாளோ, இவளுக்கெல்லாம் அந்த அளவுலாம் அறிவுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, செல்லம்மா அத்தை எப்படி இருக்கீங்க, நீங்களும் ரொம்ப சௌக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னடி எங்களை பார்த்தா உனக்கு நக்கல் பண்ணுறியா அப்படின்னு சொன்னோன்னே, தீபிகா நீ இதுக்கு பின்னாடி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. யார் அவ சொல்லு, உன்னோட அக்கா என்னோட தங்கச்சி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ அவ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு கேவலமாக இவங்க கூட கூட்டணி போட்டு செஞ்சிரியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உன்னோட அக்கா வாழ்க்கையில் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கேவலமாக என் மேலே பழி போடணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்கள் அக்கா உன்கிட்ட எப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கா ரித்திகா, உனக்கு ஏதாவது ஒன்றுனா முன்ன வந்து நிற்பா, எத்தனையோ பேர்கிட்ட சண்டை போடுவா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவள் வாழ்க்கை வீணாக போகணுன்னா இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்க உன்னோட அல்ப புத்தி கடைசியில் எங்கே வந்து நிற்கிது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் தீபிகான்னு சொல்கிறியா, சின்ன பொண்ணு மேலே பழி போட்டு நீ தப்பிக்கலான்னு பார்க்குறியா? அத்தை இவ்வளோ நாடகம்லாம் வேணாம், எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் தான் எடுத்தீங்க, நீங்கள் சொல்லி தான் தீபிகா செஞ்சாங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போனா இந்த தகவலை நான் ஜெம்னா கிட்ட இருந்து சொல்லட்டா இல்லை பத்மா கிட்ட சொல்லட்டா? உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. உங்கள் அம்மா உங்களை விளக்க மாத்தாலேயே வந்து வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க. பாப்போமா அப்படின்னு சொன்னோன்னே இனிமேட்டு பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு செல்லம்மா வந்து அமைதியாக இருக்காங்க. உன் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கையெல்லாம் வச்சுருந்தாங்க தீபிகா, ஏன் இது மாதிரி செஞ்ச, எதுவும் சொல்லாமல் நிற்கிறப்ப எதை வச்சுடி நாங்கள் தான் செஞ்சோன்னு கண்டுபிடிச்சோன்னு சொன்னோன்னே கிளிப்பை வந்து தூக்கி வீசுகிறாங்க அந்த இடத்துல. இது நம்ம தீபிகாவோட கிளிப்புன்னு எனக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது மழுப்பலாம், ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், நீ சொன்னால் எல்லாரும் நம்பிடுவாங்களா அப்படின்னு செல்லம்மா கொஞ்சம் திமிரா பேசும்போது யாரும் நம்ப வேணாம்னு நினைக்கிறீங்க, சரி ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இந்த இதை நமக்குள்ளேயே இருக்கட்டும்னு நினச்சேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஓகே நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதை எப்படி வந்து சரி செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ரித்திகா கிட்டேயே வந்து இந்த கிளிப்பு யாரோடதுன்னு கேட்டுருவோம், அதுவும் ஜமுனா முன்னாடியும் பத்மா முன்னாடியும். அதுக்கப்புறம் நீ ஆச்சு உன்னோட அக்காவாச்சு, சரியா வா போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி போகலான்னு இருக்கிறப்ப உடனே கையை வந்து உதறாங்க. ஆமாம் நான் தான் வச்சேன் அக்கா, ஏதோ கோவத்தில் வந்து செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சும்மா வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னது கோபத்தில் செஞ்சியா, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு என்ன நக்கலா தெரியுதா, இல்லை எப்படி உனக்கு தெரியுது, உன் அக்கா வாழ்க்கைன்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, இதுதான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கை, இன்னொரு வாட்டி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
அத்தை என்ன சின்ன பொண்ணை வச்சு என்கிட்ட வந்து விளையாண்டு பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? பார்த்துக்கங்க, உங்கள் மேலே ஜமுனா மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவங்க பொண்ணுக்காக அவங்க எந்த அளவு யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு அதை விட நல்லா தெரியும், பார்த்துக்கங்க. அப்புறம் ஜமுனா உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா அந்த வீட்டிலேருந்து உங்களால் இருக்க முடியுமா? நீங்கள் வெளியேறின மாதிரி ஆகிடும், பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போனோன்னே என்னையே வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு ஆயிட்டாளா, இவளை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. செல்லம்மா இனிமேட்டு நான் உங்கள் சங்காதத்திலேயே நான் வரலை, நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி தீபிகா மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் தீபிகா தீபிகா நில்றி, முன்னே ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அம்மா என் கல்யாணம் நடக்குமாம்மா, இப்படியெல்லாம் நடக்குது. ஆமாம் நம்ம வந்ததே கொஞ்சம் தாமதமாக வந்தோம், அதுக்கப்புறம் இதை வேற காணுன்னு வேற யாரோ ஒருத்தவங்க சொல்லி வச்சுட்டாங்க, அயலி கண்டுபிடிச்சிருவாளா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது வேறு லெவலில் மாசா அந்த நகையோடு வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அயலி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.